அனைவருக்கும் வணக்கம். நேபாள் நமது அண்டை நாடு, நமது அங்கமாக நினைக்கின்ற அண்டை நாடு என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த அளவுக்கு நேபாளுக்கும் நமக்கும் நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் இப்போது நேபாளின் பிரதம மந்திரி ராஜினாமா செய்திருக்கிறார். உள்துறை அமைச்சர் ஏற்கனவே ராஜினாமா செய்துவிட்டார். அங்கு மாணவர் அல்லது இளைஞர் போராட்டம் தலைவிரி தாடுகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத ஒரு நிலைமை அங்கு உருவாகி இருக்கிறது. இதன் பின்னால் இந்தியாவிற்கு வைக்கப்பட்ட செக் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள், இல்லை சீனாவிற்கு வைக்கப்பட்ட செக் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இல்லை, இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள பிளவை ஏற்படுத்துவதற்கான செக் என்று சொல்கிறார்கள். ஒரு ஆக்டோபஸ் கரம் இதன் பின்னால் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அந்த ஆக்டோபஸ் கரத்தின் ஐம்பது சதவீத நோக்கம் நிறைவேறிவிட்டது, மீதி உள்ளது வழியே வந்துவிடும் என்றும் சொல்கிறார்கள். அப்படி என்ன என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். வாருங்கள். நேபாளில் இருந்த ஷர்மா ஒலியின் அரசு என்பது மாவோயிஸ்டுகள் மற்றும் இடதுபட்ச கம்யூனிஸ்டுகளின் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த அரசு. சீனாவுடன் மிக நெருக்கமான உறவு கொண்ட அரசு. அதனாலேயே இந்தியாவுடன் எப்போதுமே ஒரு உரசல் போக்கை கடைபிடித்து வந்த அரசு. சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு சற்று இடைவெளி இருந்த காரணத்தால் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு எப்போதும் சீனாவுடன் மோதல் போக்கை கொண்டு வந்த ஷர்மா ஒலி எப்போதுமே பல கடுமையான நடவடிக்கைகளை நாட்டுக்குள் கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துதான் ஒவ்வொரு சமூக ஊடகங்களும் இங்கு செயல்பட வேண்டும். அனைத்து சமூக ஊடகங்களுக்கும் அலுவலகங்கள் நாட்டிற்குள்ளேயே வேண்டும். ஏதாவது புகார் இருந்தால் அந்த அலுவலகங்களுக்கு தெரிவிக்கும் வசதிகள் வேண்டும். எனவே அலுவலகங்களும் ரெஜிஸ்ட்ரேஷனும் மிக மிக முக்கியம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாமே அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட நிறுவனங்கள் என்பதால் நேபாள் போன்ற ஒரு சிறு நாட்டை அவர்கள் பொருட்படுத்தவே இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் வந்தபோது ஷர்மா ஒலி என்ன செய்தார்? இந்த கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி அளவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களை தடை செய்தார். இதில் சீனாவின் ஒன்றிரண்டு சமூக ஊடகங்களை தவிர அவர்கள் ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த இருபத்தி ஆறு ஊடகங்களின் தடை வந்தபோது நாட்டில் மிகப்பெரிய குழப்பம் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதானது இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியதாகவும், சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்ற நேபாள் நாட்டிற்கு அதன் புக்கிங்குகள், முன்பதிவுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டதாகவும், வியாபாரங்கள் பாதிக்கப்பட்டதாகவும், சமூக ஊடகங்களின் தடையால் பல துறைகளும் பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மக்கள் கோபமானார்கள். அதில் குறிப்பாக மாணவர்களும் இளைஞர்களும் போராட துணிந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். இங்குதான் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். நம் நாட்டை சுற்றி பாருங்கள். பங்களாதேஷ் மாணவர் போராட்டம், இளைஞர்கள் போராட்டம் என சொல்லப்பட்டது. இப்போதே பங்களாதேஷின் நிலை என்ன என்பதும் இதன் பின்னால் யார் என்பதெல்லாம் உலகறிந்த உண்மை. இலங்கையிலும் அப்படித்தான் நடந்தது. அமெரிக்காவின் ஃபாரின் மினிஸ்டர் செக்ரட்டரி எங்கெல்லாம் ஆப்பிரிக்க நாடுகளில் சென்றாரோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனைகளும் தலை தூக்கியது, மாணவர்கள் போராட்டமும் நடந்தது.
துனிசியா, ஈஜிப்து, லிபியா போன்ற நாடுகளையும் இவர்களின் மாணவர்கள் போராட்டம் விட்டு வைக்கவில்லை. இப்போது உங்களுக்கு ஓரளவு உண்மை புரிந்திருக்கும், இதன் பின்னால் இருக்கின்ற ஆக்டோபஸ் கரம் என்ன என்பது. சரி, சீனாவுடன் அதிக நெருக்கம் கொண்டிருந்த நேபாள் ஏன் இப்படி பிரச்சனை வந்தது, எப்படி இது வேறு கட்சியிடம் மாறியது என்று வேறு சக்திகள் அல்லது ஆக்டோபஸ் கரங்கள் எப்படி இதற்குள் நுழைந்தன என்ற கேள்விகள் உங்களுக்கு வரலாம். அதற்கு வழியே உங்களுக்கு பதில் கிடைத்துவிடும். பொதுவாக இந்த ஆக்டோபஸ் கரங்கள் எப்போதும் என்ன செய்யும் என்றால் கல்லூரிகளையும் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களையும் குறிவைக்கும். அங்கு மாணவர்களை முதலில் அவர்கள் மாணவர்களை குறிவைத்து தங்கள் பகுதிக்கு கொண்டு வருவார்கள். அல்லது அந்த நாட்டில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணம் கொண்ட தேச துரோக செயல்களை செய்கின்ற அல்லது சுயநலவாதிகளான அரசியல் தலைவர்களை முதலில் பணம் மற்றும் பக்கபலங்களை காட்டி அவர்களை முதலில் தங்களின் ஆதரவாளர்களாக ரகசிய கரங்களாக மாற்றும். பின்பு இவர்கள் மூலம் கல்லூரியிலும் பல்கலைக்கழகங்களில் இருக்கும் மாணவர்களிடையே உணர்வுகளும் உணர்ச்சிகளும் தூண்டும் அளவுமான அறிக்கைகளையும் நோக்கங்களையும் இவர்கள் கட்டவிழ்த்து விடுவார்கள். அதற்கான பண உதவிகள் உட்பட பல வசதிகளையும் கூட்டங்கள் நடத்துவதற்கு நோட்டீஸுகள், போஸ்டர்கள் என்று பலவற்றுக்குமான பண உதவிகள் எல்லாமே தேச விரோத கும்பல்கள் மூலமாக இவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். பிறகு எப்படியாவது மாணவர்களை அல்லது இளைஞர்களை வீதிக்கு கொண்டு வந்த பின்பு இவர்களின் செயல்பாடுகள் ரொம்ப வசதியாக போய்விடும். அதுதான் நேபாளிலும் நடந்தது. ஸ்ரீலங்காவிலும் ஸ்ரீலங்காவிலும் பங்களாதேஷிலும் எல்லாம் நிறைய காலதாமதம் எடுத்தது என்றால் இங்கு மிக விரைவில் மூன்று நான்கு நாட்களிலேயே விஷயத்தை முடித்து விட்டார்கள். அதானது மாணவர்கள் தெருவில் இறங்கினால் பின்னர் இவர்களின் ஆதரவாளர்கள் தங்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்ற பேரில் இந்த சிறு சிறு லெட்டர் பேட் கட்சிகள் துவங்கி மற்ற கட்சிகள் மாணவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறோம் அல்லது அளிக்கிறோம் என்ற வகையில் இவர்களுடன் கலந்து பிறகு இரக்கமற்ற இனப்படுகொலைகளும் மதம் சார்ந்த படுகொலைகளும் தாக்குதல்களையும் அரங்கேற்றி உயிர் பலிகளை உருவாக்கி உலகின் கவனத்தை ஈர்க்கும். பிறகு ஆட்சியாளர்கள் மேல் பெரும் பழியையும் சுமத்தி மெல்ல மெல்ல ஆட்சியாளர்களை தரையிறக்க அல்லது துரத்த இவர்கள் வழி செய்வார்கள். அங்கு பெரும் போராட்டத்தை விளைவிப்பார்கள். பிறகு இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்து முடிப்பார்கள். இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்த ஆக்டோபஸ் அங்கு நல்லவர் வேஷம் போட்டு நடுநிலை பேசி நல்லவர் வேஷம் போட்டு நடுநிலை பேசி நாட்டிற்கு நன்மை செய்வது போல வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து ஆட்சியாளர்களை வெளியேற்ற ஒரு துணையாகவும் நிற்பார்கள். சரி, இப்போது நேபாளில் நடந்தது என்ன? அதாவது சமீபத்தில் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டாக இடைவெளி விட்டு நின்ற இந்தியா சீனா உறவின் சிறு மாற்றம் வந்ததுதான் இதன் அடிப்படை காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவில் சீனாவின் வெளியுறவு அமைச்சர் ஹெச் இ வேங்கை வந்தார், வர்த்தகம் பற்றி பேசினார், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியா மிக நெருக்கம் சீனாவுடன் காட்டியது. சீனாவுக்கும் இந்தியாவிற்குமான நெருக்கம் அதிகரித்தது. சீனா அதற்கு அதிக அக்கறை காட்டியது.
அப்போது நமது உத்தரகண்ட் வழியான லிபு லேக் வழியாக நேபாள் வழியாக சரக்கு போக்குவரத்துகளை கொண்டு வருவதற்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. அப்போதுதான் ஷர்மா ஒலி அது முடியாது என்று அதற்கு மறுப்பு தெரிவித்தார். சீனாவுடன் மிக நெருக்கமாக சீனாவுடன் ஆதரவுடன் செயல்பட்டுக் கொண்டிருந்த ஒரு அரசு அப்போது மறுப்பு தெரிவித்த போது எல்லாரும் சற்று யோசிக்கத்தான் செய்தார்கள். இருந்தாலும் இந்தியா அதை கண்டுகொள்ளவில்லை. அப்படி ஒரு உரசலோடு அது நின்றிருந்தது. அப்போதுதான் இதன் பின்னால் கட்டாயம் சீனா இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஏனென்றால் இந்தியாவுடனான உறவை விரும்புகின்ற சீனா, வர்த்தகத்தை விரும்புகின்ற சீனா கட்டாயம் நேபாளுக்கு இப்படி ஒரு பதிலை சொல்ல வைக்க வராது, முன்வராது என்பது தெரிந்ததுதான். அப்படியானால் ஏதோ ஒரு ஆக்டோபஸ் கரம் நேபாளின் பின்னால் இருக்கிறது என்று அனைவரும் அப்போதே ஊகித்துக் கொண்டார்கள். இப்போது நேபாளில் என்ன நடந்தது? முதலில் அவர்களை வைத்து அவர்களை பிடித்து அவர்களை வைத்தே சீனாவையும் இந்தியாவையும் தள்ளி வைக்க வைத்துவிட்டு பிறகு இப்போது அந்த நாட்டு பிரதமரையே கழுத்தை இறுக்குவது போல இறுக்கி பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். இப்போதுதான் அவர்களுக்கும் புத்தி வந்திருக்குமோ என்னமோ. ஆனால் இதில் அவர்களுக்கு கிடைக்கின்ற லாபம் என்னவென்று பார்த்தால், இந்தியா தான் இது பின்னணியில் செயல்பட்டது என்றோ அல்லது சீனாவுக்கு எதிராக தூண்டி விடப்பட்டதென்றோ இந்தியா மேல் ஒரு பழியை போடுவதற்கும் மட்டுமல்ல, உங்கள் மடியில் உட்கார்ந்திருக்கின்ற நாட்டுக்குள்ளேயே எங்களால் கலவரமோ அல்லது பிரச்சனையோ உருவாக்க முடியும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் விடப்படுகின்ற எச்சரிக்கையாகவும் இது கருதலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவிடம் விரோத போக்கை கையாண்ட அரசுக்கு இந்தியா வேடிக்கை பார்த்ததை தவிர நேபாளில் தலையிட இந்தியா விரும்பவில்லை. ஆனால் தேவைக்கு ஏற்ப அவ்வப்போது இந்தியா தலையிடுவதுண்டு. ஏனென்றால் எல்லை பகுதியில் மற்ற நாடுகளுக்கு கொடுக்காத பல சலுகைகளுடன் நேபாளை வைத்திருப்பதால் தங்களுக்கு பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா மிக கவனமாக இருப்பது உண்டு. சீனாவும் இந்தியாவிடம் காட்டும் நெருக்கத்தால் பாகிஸ்தானை தள்ளி வைத்து மேற்கொண்டு கடன் இல்லை என்று பாகிஸ்தானுடன் கூறியதுடன் பாகிஸ்தானுடனான பல திட்டங்களையும் தற்காலிகமாக தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறது. மட்டுமல்ல, வாங்கிய கடனை முதலே செலுத்துங்கள் என்று அழுத்தம் வேறு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் இந்தியாவின் உறவுக்காக என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்க்கும்போது கட்டாயம் நேபாள இந்தியாவிற்கு எதிராக சீனா தூண்டிவிட வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இந்தியாவுடனான வர்த்தக உறவை மேம்படுத்த சீனா முயற்சிக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் தான் இந்த போராட்டம் அல்லது கலவரத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஆக்டோபஸ் கரம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எழுபது வயதிற்கும் மேற்பட்ட ஆட்சியாளர்கள் அதிகம் கொண்ட நேபாளின் அரசில் இந்த கலவரக்காரர்களுக்கு காட்மண்டூர் மேயர் பலேந்திரா ஷா என்ற முப்பது வயது இளைஞர் மிகவும் உறுதுணையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, ரபி லெமென்சி என்ற ராஷ்டிர சுதந்திர பார்ட்டியின் தலைவரும் உடந்தையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவரும் ஊடகங்கள் வழியாக பிரபலமாகிய அரசியலுக்கு வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடக எனவே ஊடகத்தை தடுத்தது இவர்களுக்கு மிக கோபமாக வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஹமி நேபாள் என்ற அமைப்பின் சுதாங்கூர் என்ற தலைவரும் இதன் ஒன்றிணைப்பாளராக செயல்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. நாட்டின் ஸ்திரத்தன்மை இப்போது போய்விட்டது. நாட்டில் பிரச்சனை மேலோங்கி இருக்கிறது. வேற்று சக்திகளுக்கு அடிமைப்படும் போது ஒரு நாடு எந்த நிலையை அடையும் என்பதற்கு நேபாள் ஒரு எடுத்துக்காட்டு.
குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஜிடிபியில் மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது சுமார் நாலு புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சி அடைந்த நேபாளால் அதற்கு ஏற்றபடி வேலை வாய்ப்பை உருவாக்க முடியவில்லை. அதனால் இளைஞர்கள் மிகவும் தென் வேலையில்லா திண்டாட்டத்தால் பாதிக்கப்பட்டார்கள். இளைஞர்கள் அதிகப்படியாக நாட்டை விட்டு வெளியேறினார்கள் என்ற சிக்கல்களும் பேச்சுக்களும் புகார்களும் இருந்தன. நேபாளின் வருமானமும் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பணமே தவிர அந்நாட்டின் உற்பத்தியிலிருந்து அல்ல என்ற பேச்சும் இருக்கிறது. அங்கு வேலையில்லா திண்டாட்டமும் உற்பத்தி குறைவும் அதிகம் இருப்பதாக உலக வங்கியே சொல்கிறது. போராட்டக்காரர்களும் கலகக்காரர்களும் பிரதமரின் வீடு, பிரசிடென்டின் ஊரில் உள்ள வீடு, மந்திரிகளின் வீடுகள் என போராட்டக்காரர்கள் எதையும் விட்டு வைக்காமல் தாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இலங்கையின் ஸ்டைல் தான். போராட்டக்காரர்கள் கூறுவது முன்னாள் ஆட்சியாளர்கள் உட்பட்ட முன்னாள் மாவோயிஸ்டுகள் உட்பட்ட போராட்டக்காரர்கள் உட்பட அனைவரும் ஊழல்வாதிகள் என்கின்றனர் தற்போதைய போராட்டக்காரர்கள். அதாவது முந்தைய ஆட்சியாளர்களையும் போராட்டக்காரர்களையும் மாவோயிஸ்டுகளை வர பழி சொல்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய மாளிகை கட்டுகிறார்கள் என்றும் இவர்கள் பழி சொல்கிறார்கள். ஆனால் இதில் மிக விசித்திரம் என்னவென்றால் சமூக ஊடகங்களுக்கு பேன் செய்து விட்டார்கள், அதை தடுத்தார்கள் என்ற வகையில் தொடங்கிய போராட்டம் மெல்ல மெல்ல அதன் நிறமும் பேச்சும் மாறி கொள்கை மாறி தற்போது ஊழலுக்காக எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம் என்ற வகையில் வந்து நிற்கிறது. இங்குதான் சிந்திக்க வேண்டும். உண்மையில் போராட்டக்காரர்கள் யார், இதை நகர்த்துபவர்கள் யார், எப்படி இதை திருப்புகிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இந்தியாவுக்கு இதனால் என்ன பிரச்சனை என்று பார்த்தால் பெரிய பாதிப்பு வரப்போகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக, அதாவது அண்டை நாட்டின் ஸ்திரத்தன்மை நம்மை ஓரளவையினும் பாதிக்கத்தான் செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பாக நேபாள். நேபாளை நம் நாட்டின் அங்கமாக பார்ப்பதால் பல சுதந்திரமான செயல்பாட்டிற்கு நேபாளை நாம் அனுமதித்திருக்கிறோம். இதை பாகிஸ்தான், மியான்மர், பங்களாதேஷ் தீவிரவாத குழுக்கள் கூட இந்த வசதியை பயன்படுத்தி இந்தியாவிற்குள் ஊடுருவி வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் புகார்களும் ஏற்கனவே இருக்கிறது. இதனவே இந்தியா மிக உன்னிப்பாக கண்காணிக்கவும் செய்கிறது. அதோடு எல்லையை மிக மிக உன்னிப்பாக இந்தியா கண்காணிப்பதற்கும் காரணம் பல உண்டு. ஏனென்றால் இது மூலமாக இந்தியாவிற்குள்ளும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கும் இது வழியாக ஊடு உருவுவதற்கும் பல வசதிகள் இருப்பதால் இந்தியாவிற்கு இது ஒரு தலைவலிதான் என்பதால் மாற்று கருத்தில்லை. எனவே இந்திய அரசும் இந்திய மக்களும் விழிப்புடன் இல்லை என்றால் எந்த நேரத்திலும் எந்த நிறத்திலும் எந்த வகையிலும் இது போன்ற ஒரு போராட்டத்தை உருவாக்கி ஹைட்ரஜன் பாம்போ ஆட்டம் பாம்பெல்லாம் வெடிக்க வைப்பதற்கு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி வெடிப்போமானால் என்ன நிலைமை வரும் என்பதை பங்களாதேஷையும் ஸ்ரீலங்காவையும் பாகிஸ்தானையும் பார்த்து தெரிந்து கொள்வது நமக்கு நல்லது.